ஆண்டவருடைய சந்ததியாகவே உண்டாக்கப்பட்டோம். ஆனால் நாம் வீழ்ந்த போது, நாம் என்று சொல்வது ஆதாம் விழுந்த பொழுது அப்படின்னு சொல்லி அர்த்தம், அல்லது நம்முடைய தகப்பன் விழுந்த பொழுது என்று சொல்லி அர்த்தம். அப்ப தகப்பன் விழுந்தா நான் எப்படி அஃபெக்ட் ஆவேன்? தகப்பன் விழுந்தா நான் எப்படி அஃபெக்ட் ஆவேன்? நான் அஃபெக்ட் ஆவேன். ஏன் அப்படின்னு சொன்னா நான் அவன்ல தான் வரேன். ஆதாம் விழுந்தான் அப்படின்னு சொன்னா அத்தனை மனுஷ ஜாதியும் அஃபெக்ட் ஆகும். காரணம் என்னன்னா அத்தனை பேரும் ஆதாம்ல இருந்தா என்ன பண்றோம்? ஆதாம்ல இருந்தா நம்ம புறப்பட்டு வருகிறோம் என்று சொல்லி அர்த்தம். அப்படிதானே? இப்ப இந்த சீக்ரெட் உங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு விளக்கவே என்னால முடியாது. அப்படிதானே? இப்ப நான் வந்து பாவம் பண்ணாதான் நான் பாவியா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அது உன்னுடைய பாவத்தை குறித்து பேசுது. ஆனால் நீ வந்ததான அந்த லைனே வந்து விழுந்ததான ஒரு லைனா இருந்ததுன்னா நம்ம அத்தனை பேரும் ரட்சிக்கப்படுறதுக்கு யார் வேணும்? நமக்கு நம்மளை தூக்கி எடுக்கிறதுக்கு நம்முடைய பிதா வேணும்ல. அப்ப அந்த ஆதாம் என்கிற பிதாவால அதை செய்ய முடியாது. அதனாலதான் இயேசுவின் பேர் என்ன? பிந்தின ஆதாம். ஏன் என்று சொன்னால் அந்த ஆதாமே இந்த இயேசுவினுடைய ரூபத்துல உண்டாக்கப்பட்டான். ஆதாமே விழுந்த பிறகு இவனை தூக்கணும்னா யார் தான் தூக்கணும்? இந்த இயேசு தான் தூக்க வேண்டும் இல்லையா? அல்லேலூயா. எப்படி ஆண்டவர் இந்த காரியத்தை எவ்வளவு அற்புதமாய் செய்தார் என்று சொல்லி நம்ம பார்ப்போம். அந்த ஆதாம் வீழ்ந்தான், பாவம் செய்தான், அந்த உறவு வந்து முறிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சாதாரணமா நம்ம சொல்லிடுறோம். ஆனா முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னா, தேவனுடைய சந்ததி என்று சொல்லப்படுகிறதான அந்த சுதந்திரத்தையே நம்ம என்ன பண்ணிட்டோம்? இழந்து போயிட்டோம்னா பெருமையா இப்ப நான் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய சந்ததின்னு சொல்லி என்ன பண்ண முடியாது, ஒருவருமே மார்த்தட்டி கொள்ள முடியாத நிலைக்கு நாம தள்ளப்பட்டுட்டோம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆதாம் செய்ததான காரியத்தினால உண்டானத விளைவு. இப்ப நம் பரம தகப்பன் என்ன செய்தார்? இந்த காரியத்தை எப்படி செய்தார்? எப்படி ஆண்டவருடைய சந்ததியாய் அவர் மாற்றினார்? ஹல்லேலூயா. கவனிங்க, அதான் இது ரொம்ப முக்கியமான வார்த்தை என்று சொன்ன. எது? ஆண்டவருடைய சந்ததி என்று இந்த நாளில் நாம் சொல்லப்படுவது மிக மிக முக்கியமான ஒரு வார்த்தை. எப்படி நம்மளை திரும்பவும் ஆண்டவருடைய சந்ததியாக அவர் எப்படி மாற்றினார் என்பது ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம். ஒரு மனிதனை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. ஒரு மனுஷனை தெரிந்து கொண்டார். ஆதியில எப்படி பண்ணாரு? ஒரு மனுஷனை உண்டாக்கி அவன்ல இருந்தா அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா ஜெனிப்பிக்கப்பட்டார்கள். அவனுடைய மனைவியாகிய ஏவாளை கூட அவன்ல இருந்தா என்ன பண்ணார் ஆண்டவர்? மண்ணுல இருந்து எடுக்கல. நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஏன்னா ஒரு மனுஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் ரட்சிப்புக்கு. ஏன்னா பின்னாட்கள்ல ஒரு மனுஷனால ரட்சிப்பு உண்டாக போகிற அப்படின்னால அந்த ஒரு மனுஷனிலிருந்து ஆண்டவர் மனுஷியை உண்டாக்கி அவர்களுக்கு ஜெனரேஷனை கொடுக்கிறார். அதுல தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வந்திருக்கிறோம். அப்ப திரும்பவும் ஆண்டவர் இந்த ரட்சிக்கும்படியாய் அல்லது ஆண்டவருடைய சந்ததியாய் இந்த ஜனங்களை திரும்பவும் மாற்றுவதற்கு ஆண்டவர் என்ன பண்ணினார் அப்படின்னு சொன்னா, ஒரு மனுஷனை திரும்பவும் பாத்தீங்கன்னா செலக்ட் பண்ணார். அது யார் அப்படின்னு சொன்னா ஆபிரகாம். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 7வது வசனம். 12வது அதிகாரத்திலிருந்தே நீங்க அதிகமாய் ஆதியாகமத்தில் ஆபிரகாமை குறித்து வாசிப்பீங்க. நம்ம வாக்குத்தத்தத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
உனக்கும் உன் பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாயிருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன்.
அவனிடத்துல ஆண்டவர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பேசும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பேசுறார். என்னன்னா, உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி. நல்லா கவனிச்சிங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவர் சந்ததி அப்படின்னு என்ன பண்றாரு, ஒரு வார்த்தையை சொல்றாரு. அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. சந்ததிக்கு நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின்வரும் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஏன் இந்த இடத்துல ஆண்டவர் சந்ததி அப்படின்னு சொல்றார் அப்படின்னா நீங்க புரிந்து கொள்ளணும். ஆபிரகாம் காணப்படுறான். ஆபிரகாமுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சாராள் என்கிற மனைவி உண்டு, ஆகார் என்கிறதான மறுமனையாட்டி உண்டு. வேதத்திலேயே நம்ம பார்க்கிறோம் கேத்துராள் என்பவள் உண்டு. இன்னும் எத்தனை மனைவிகள் இருந்தாங்க நமக்கு தெரியாது. அப்ப இவர்களுக்கெல்லாம் பிள்ளைகள் உண்டு. நல்லா கவனிங்க, சாராளுக்கு மட்டும்தான் பிள்ளைங்க இல்ல, ஆகாருக்கு உண்டு, கேத்துராளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள் உண்டு. அப்ப ஆபிரகாமுடைய சீட்ஸ் அல்லது ஆபிரகாமுடைய ஜெனரேஷன்ஸ், ஆபிரகாமுடைய சந்ததிகள் அப்படின்னு சொன்னா நிறைய உண்டு. ஆனால் ஆண்டவர் என்ன தெரியுமா பண்றாரு? ஆபிரகாமை கூப்பிட்டு உனக்கும் உன் சந்ததிக்கும் அப்படின்னு பேசுறாரு. அப்படின்னா உன்னுடைய இத்தனை பிள்ளைகள்ல இத்தனை சந்ததிகள்ல ஒன்னை மாத்திரம் வச்சு என்ன பண்றாரு ஆண்டவர், இந்த ஒரு சந்ததியை மட்டும் நான் ஆசீர்வதிக்க போகிறேன், அந்த ஒரு சந்ததிக்கு மட்டும் நான் என்ன பண்ண வரேன், தேவனாய் இருக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. நல்லா கவனிங்க, ஆண்டவருடைய உடன்படிக்கை குறித்து நீங்க வாசிக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியம். அந்த ஒரு சந்ததிக்கு மட்டும்தான் தேவன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? மற்ற சந்ததி எல்லாம் என்னை தள்ளும். ஆபிரகாமுடைய பிள்ளைகளாய் இருந்தாலும் ஒரு சந்ததியை தவிர மற்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட போகிறது கிடையாது இந்த வார்த்தையின்படி. அதெல்லாம் ஏன் அங்கீகரிக்கப்படாதுன்னா அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணும், தேவனை ரிஜெக்ட் பண்ணும் என்று சொல்லி அர்த்தம். அப்ப இந்த 17வது அதிகாரத்துல 7வது வசனத்துல ஆண்டவர் எப்படி ஆரம்பிக்கிறார்? ஒரு குறிப்பிட்ட சந்ததியை குறித்து பேசி அந்த சந்ததிக்கு நான் தேவனாய் இருக்கும்படி தலைமுறை தலைமுறையாக உடன்படிக்கை செய்கிற அந்த உடன்படிக்கை நித்திய உடன்படிக்கை அப்படின்னு சொல்றார். இதை குறித்து பவுல் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாரு பாருங்க. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 16-17 வசனங்கள் பாருங்க. இந்த சந்ததி Christ வை குறித்து பேசுகிற வார்த்தைன்றதை ரொம்ப கிளியரா சொல்றாரு பாருங்க.
ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன.
ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன.
சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல்
சந்ததிகளுக்கென்று அநேகரை குறித்து சொல்லாமல்
உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லி இருக்கிறார்.
உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பேசினதான அந்த தேவன் பேசியிருக்கிறார்.
அந்த சந்ததி Christ வே.
அந்த சந்ததி Christ வே. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆபிரகாமுடைய வம்சத்திலே வரப்போகிற ஒருவரை குறித்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு செய்யப்பட்டதே ஒழிய எல்லாருக்காகவும் செய்யப்படவில்லை. அப்ப அந்த சந்ததி என்று சொல்வது Christ வை குறிக்கிற வார்த்தை. அதாவது தேவன் மனுஷனாக எந்த சந்ததியில நான் வருவேன் என்பதை குறித்து ஆண்டவர் என்ன பண்றாரு? அவனுக்கு வாக்குத்தத்தமாய் சொல்லி பேசுகிறார். அந்த சந்ததி Christ. ஆதலால் பாருங்க பேசுறாரு, ஆதலால் நான் சொல்லுகிறது என்னவெனில், Christ வை முன்னிட்டு தேவனால் முன் உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை 430 வருஷத்துக்கு பின்பு உண்டான நியாயப்பிரமாணமானது தள்ளி வாக்குத்தத்தத்தை வியர்த்தமாக்க மாட்டாது. ஏன் இந்த பாயிண்ட் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த உடன்படிக்கைக்கு அப்புறம், ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டாரு நித்திய உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கைக்கு அப்புறம் ஒரு 430 வருஷத்துக்கு அப்புறம் வேறொரு உடன்படிக்கை என்ன பண்ணுது? இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட செய்யப்பட்டது, நியாயப்பிரமாணத்தினாலே செய்யப்பட்டது. அது சம்பந்தமானது. அந்த உடன்படிக்கையை ஒட்டி தான் நியாயப்பிரமாணம் காணப்பட்டது, மோசேயினுடைய நியாயப்பிரமாணம். சரி, என்னைக்கும் இந்த உடன்படிக்கை தான் ஆண்டவர் என்ன பண்ணாரு? பழையதாக்கி போட்டார். நீங்க கவனிப்பீங்க, புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும்போது நான் உங்களோடு கூட புது உடன்படிக்கை செய்கிறேன் என்று சொல்லி, அந்த புதிய உடன்படிக்கைன்றது எதை குறிக்குதுன்னா, ஆபிரகாமோடு கூட அவர் செய்த உடன்படிக்கை தான் குறிக்குது. புதுசா வந்து புதிய ஏற்பாட்டுல ஒரு புதிய ஏற்பாட்டுல அந்த ஆபிரகாமுக்கு செய்த அந்த உடன்படிக்கையை ஆண்டவர் என்ன பண்றாரு? தன்னுடைய ரத்தத்தினால் முத்திரிக்கிறார். அதுதான் புதிய உடன்படிக்கை. என்னுடைய ரத்தத்தினால் ஆகிய உடன்படிக்கை அவர் சொல்றதனுடைய நோக்கம் என்ன, காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆபிரகாமோடு கூட செய்ததான அந்த நித்திய உடன்படிக்கை Christ வை முன்னிட்டு செய்யப்பட்ட உடன்படிக்கை. அப்ப Christ தன்னுடைய ரத்தத்தினால அந்த உடன்படிக்கை என்ன பண்றாரு? உறுதிப்படுத்துகிறார் என்று சொல்லி அர்த்தம். அப்ப எந்த உடன்படிக்கை தான் தள்ளப்பட்டது? நியாயப்பிரமாணத்தை காலத்துல செய்யப்பட்ட அந்த உடன்படிக்கை தான் பாத்தீங்கன்னா முதலாம் உடன்படிக்கை என்று சொல்லி எங்க எழுதப்பட்டிருக்கோம்? எபிரேயர்ல. அதை தான் ஆண்டவர் தள்ளினார், அது பழையதாய் போயிற்று, ஏன்னா டெம்பரரியா கொடுக்கப்பட்ட உடன்படிக்கை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கோம். அப்ப ஆபிரகாம் கூட செய்யப்பட்டதான அந்த உடன்படிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, நான் உங்கள் தேவன், நீங்கள் என்னுடைய பிள்ளைகள் என்கிற அந்த உடன்படிக்கை, அது நித்திய உடன்படிக்கை, அது Christ வை நிமித்தமாய் செய்யப்பட்ட ஒரு உடன்படிக்கை. அதை குறித்து தான் பாத்தீங்கன்னா புதிய ஏற்பாடு சொல்லும், புதிய உடன்படிக்கை என்று சொல்லி. சரியா? சரி, ஓகே. அப்ப மெய்யான Christ வை ஏற்றுக்கொள்ளுகிறவர் வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரம் அடைகிறார்கள். கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்துல அந்த கடைசி வசனத்தை வாசிங்க.
நீங்கள் Christ வுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள்.
வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரமாய் மாறுகிறீர்கள். பாருங்க, நம்ம இன்ஹெரிட்டன்ஸை நம்ம இழந்து போனோம். என்ன இன்ஹெரிட்டன்ஸ்? இப்ப என்னுடைய தகப்பனுக்கு நான் பிறந்திருந்தேன்னா என்னுடைய தகப்பனுடைய சொத்தெல்லாம் யாருக்கு தான் வரும்? அவருக்கு தான் வாரிசு. அவருடைய சொத்தெல்லாம் எனக்கு வரும், அவருடையதெல்லாம் என்னுடையதாக மாறும். அப்படிதான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் ஆதாமை உண்டாக்கும் போது அவனை ஆண்டு கொள்ளும்படியாய் வைத்து தன்னுடைய பிள்ளையாக தான் ஆண்டவர் என்ன பண்ணார்? அவனை பார்த்தார். ஆபிரகாம் வந்து பாத்தீங்க, சாரி, ஆதாம் வந்து அவருடைய சந்ததி, தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய வாரிசு. ஆனால் அது வேண்டாம் என்று சொல்லி அவன் தள்ளின பொழுது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த சந்ததி, இன்ஹெரிட்டன்ஸ், சுதந்திரம் என்னாச்சு?
கட்டாச்சு ஆக்சுவலா. அப்ப என்னதான் கட்டாச்சு அப்படின்னு சொன்னா, அப்படி சுதந்திரமே சந்ததி என்னப்படுவதே கட்டாயிடுச்சு. புரியுதா உங்களுக்கு? அப்ப ஆண்டவர் எப்படி திரும்பவும் இதை தருகிறார்னா, நீங்கள் Christ உடையவர்களானால் ஆபிரகாமுடைய சந்ததியும் வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரமா மாறுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க Christ உடையவர்கள்னா திரும்பவும் தேவனுடைய அல்லது ஆண்டவருடைய சந்ததி, ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லி நீங்க சொல்லப்படுவீங்க. அப்ப மறுபடியும் பிறப்பதை குறித்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒருவன் ஆவியினால் பிறவாவிட்டால், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்றது அர்த்தம் என்னன்னா, இந்த இயேசு உடையவனாய் நீ மாறல அப்படின்னு சொன்னா நீ மறுபடியும் பிறக்கல என்று சொல்லி அர்த்தம். விசுவாசிக்கவில்லை என்று சொன்னார், நீ இயேசுவை விசுவாசிக்கவில்லைன்னா நீ மறுபடியும் பிறக்கல, நீ திரும்படியும் சந்ததியாக மாற முடியாது. ஏன்னா you lost your inheritance. திரும்ப உனக்கு இன்ஹெரிட்டன்ஸ் வர்றதுக்கு ஆண்டவர் என்ன பண்ணா, தன்னுடைய ரத்தத்தை சிந்தி அதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி விசுவாசம் என்கிற காரியத்தை வைக்கும் பொழுது நீ விசுவாசிக்கணும். இந்த இயேசு யார், இந்த இயேசு என்ன காரியத்தை எனக்கு செய்தார் என்பதை நீ விசுவாசிப்ப. நீ யாருடைய நாய்வர்? திரும்பவும் Christ உடையவர்களாய் நீங்க மாறுவீங்க. அப்ப ஆண்டவருடைய சந்ததினா திரும்பவும் பிறக்கிறது என்று சொல்லி அர்த்தம். அது எப்படி நடக்கும்? நீ Christ வை விசுவாசித்தாய் என்று சொன்னார், அது நடக்கும்.